இருபது வருஷத்துக்கு முன்னாடி கில்லின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அதுல ஓட்டேரி நரின்னு ஒரு கேரக்டர் நான் பண்ணேன். ஊரே கொண்டாடுது அந்த படத்தை, செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்குது ஊரே, சந்தோஷமா இருக்கு. ஆனா இருபது வருஷத்துக்கு முன்னாடி சினிமாவை கைத்தட்டி கொண்டாடின நீங்க, சின்ன மரக்கன்றுகளை நட்ட இந்த மரக்கன்றுகள் எல்லாம் இருபது வருஷம் கழிச்சு உயர்ந்து நிக்குது மரங்களா. அதுக்கு கைத்தட்டுங்க முதல்ல இயற்கைக்கு.
மரத்த வச்சு நீ தண்ணி ஊத்தினா என் மகனை போலவே உன்னை காப்பனா.
கலாம் சார் என்ன பண்ணாருனாக்கா, யூத் மெயினா அதான் மாணவர்களுக்கு ஒரு கட்டளையாக கொடுத்தார். அவருடைய ஏழாவது கட்டளை என்னன்னா, இந்த பூமியில் குறைந்தபட்சம் ஐந்து மரக்கன்றுகளையாவது நட்டு அதை பாதுகாத்து வளர்த்து இந்த பூமியை பசுமையான பூமியாக மாற்றுவேன், ஊருணிக்கு உயிர் கொடுப்பேன், மக்களுக்கு சுத்தமான தண்ணீர் கிடைக்க பாடுபடுவேன். இது மாணவனுக்கு கோலா போடுறாரு.
உன் தேவைகள் எல்லாமே நான் கொடுப்பேன் தவறாமல், உன் பாரங்கள் எல்லாமே நான் சுமப்பேன் என்றும் என்றுமே. மரம் வளர்த்து நீ மழை பெருக்கணும், மழை பெற்று உன் மனம் குளிரணும். மரத்தை வச்சு நீ தண்ணி ஊத்தினா என் மகனை போலவே உன்னை காப்பனா.